Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியல் வந்து சண்டே வந்து ஈவினிங் 5 o'clock special போடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன நடக்குது சீரியலில் அப்படின்றது வந்து யாருக்கும் தெரிய மாட்டேதுங்க. என்ன எதை பற்றி பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? எஸ்ங்க, ஆக்சுவலாக வந்து சீரியல் அப்படின்னும் போது ஆக்சுவலாக அவங்க பேக்கப் வந்து வச்சுருக்கணும். நியர்பை பார்த்தீங்கன்னா ஒரு 1 and 15 days இல்லை 1 மந்த்துக்காவது பேக்கப் இருக்கணும். பட் வந்து நம்ம மகாநதி டீமில் என்ன தான் நடக்குது தெரியல. ஒரு ஒரு சீனும் வந்து கோயின்சிடென்ட் இல்லாமல் தான் வந்து போயிட்டுருக்கு. அதாவது அப்போதைக்கு தேவையான சீனை தான் அப்போ தான் எடுத்து வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எதனாலும் தெரியல. இப்போ சண்டே ஸ்பெஷல் அப்படின்னும் போது சுட சுட தோசை தான் சுட்டு போட்டுட்ருக்காங்க போல். அதுவும் நைட்டு பாவம் எடிட்டர் இந்த பேஜை வந்து போட்டிருக்காரு. ஆக்சுவலாக அவர் வந்து தூக்கத்தை வந்து மிஸ் பண்ணுறாரு போல். அவரை வந்து உட்கார வச்சு ஃபுல்லாக எடிட்டிங் ஒர்க்கில் வந்து போயிட்டுருக்கு. இந்த போஸ்ட்டு தான் அவர் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நிவின் இருக்கார் இல்லைங்களா, அவரும் வந்து நைட்டு ஒரு 11 o'clock அந்த மாதிரி டைமில் வந்து so moon I love you அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ஷார்ட்ஸை வந்து கொடுத்துருக்காரு. எல்லாருக்குமே நைட் ஷூட்டும் போயிட்டுருக்கு, எடிட்டிங்கும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பட் இன்றைக்கி டெலிகாஸ்ட், அதாவது சண்டே ஈவினிங் பண்ணக்கூடிய டெலிகாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட்டான ஒரு ஷூட்டிங் எடுத்து அதை வந்து போடணும்னு என்ன அவசியம் தெரியல நான் டீமுக்கு. பட் அதை தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மற்ற சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பேக்கப் இருக்கோ அதை தான் வந்து எஸ்பெஷலி அவங்க போடுறாங்க. அவங்களும் நியர்பை ஷார்ட்ஸ் எடுப்பாங்க. பட் இவரை ஹரிபரியாக எடுக்கிற மாதிரி நம்ம மகாநதி சீரியல் தான் ரொம்பவே ஷார்ட் டைமில் எடுத்து அதை வந்து ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற மாதிரி கொடுக்கணுன்ற விஷயத்தை ரைட்டு தான், ஃபேன்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணுன்றது அவசியம்தான். பட் ஸ்டில்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஹாட் ஸ்டார்லேயே வந்து வெயிட் பண்ணி பார்த்தேன். ஹாட் ஸ்டார்னு அப்படின்னும் போது பிஃபோர், அதாவது டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து சீரியல் வந்து அதில் வந்துடணும். அதுதான் ஹாட் ஸ்டாருடைய ரூல் ஆக்சுவலாக. ஸோ இன்னமும் வந்து வரல, அதுலேயே வந்து டிலே ஆகுது. அங்கேயே மிஸ் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக டீமு. பார்ப்போங்க, ஸ்ட்ரெயிட்டாக வந்து டெலிகாஸ்ட் வந்து டிவியில் நடக்குமா அப்படின்றது பார்ப்போம். ஸோ இது வந்து நிறைய பேக்கப் இருக்குது, சீன்ஸ் நிறைய பிடிஎஸ் எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பேக்கப் இருக்குது. பட் அந்த சீன்ஸ்லாம் வந்துமே சீரியலில் வந்து கோயின்சிடென்ட் ஆக மாட்டுது. அவங்க அதுக்கேற்ற மாதிரி கதைக்களத்தை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ வெயிட் பண்ணதான், ஈவினிங்குள்ளே அது வந்துருமா அப்படின்றது. பட் ஈவினிங் கன்ஃபார்மாக வந்துடும். பட் ஹாட்ஸ்டாரில் இன்னும் வரல. ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து ஸ்டில் வரலன்னு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். ரெடி ஆகி கொடுத்துருவார் நினைக்கிறேன். சுட சுட தோசை வந்துரும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? Okay friends, thank you very much. Surprise Metro Story. Yes, comment and follow. Thank you.